அதாவது அழகில் சமப்பாடு பார்க்கணுமா? இப்ப நாம புரிஞ்சிட்டோம், நிபந்தனைன்றது எதுல வருதுன்னு, பணத்துல வருது, ஆனா அது அடிப்படை செலவுல வருது, தீன்ல வருது, ஒழுக்கத்துல வருது. சில இடங்கள்ல விதிவிலக்கா நம்ம சொல்லிக்கிறோம் வருது, தீன்ல சில இடத்துல விதிவிலக்கு சொல்லிக்கிறோம். இந்த மூணு இடங்கள்ல வருது. மத்த இடங்கள்ல என்ன செய்யல, வரல. அது அவங்க அவங்களோட முடிவு, அது அவர் அவர்களுடைய முடிவு. இஸ்லாத்தை முற்படுத்துறது, தீனை முற்படுத்துறது, மார்க்கத்தை முற்படுத்துறது சிறப்பு அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அழகு, அழகுல என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னால் இதுலயும் அது நிபந்தனை லிஸ்டுக்குள்ள வராது. ஆனா பணத்துல இஸ்லாம் சொன்ன மாதிரி அழகுலையும் கொஞ்சம் சொல்லுதா, பொருத்தப்பாட சொல்லுதா அப்படின்னு ஒரு கருத்து முரண்பாடு, வளர்த்த கருத்து முரண்பாடு. என்ன அப்படின்னால் சுனன் சயீத் பின் மன்சூர், சயீத் பின் மன்சூரோட சுனன்ல வருது எட்நூத்தி பதினோரா இலக்கத்துல வருது. உமர் இப்னு கத்தாப் அறிவிக்கிறாங்க, சொல்றாங்க, லா துக்ரிஹு ஃபதயாத்திக்கும் அலர் ரஜுலில் கபி, அவலட்சணமான தோற்றம் அல்லது பார்த்தா கவராத தோற்றம் உள்ளவர்களை திருமணம் முடிக்க உங்கள் யுவதிகளை நிர்பந்திக்க வேண்டாம். அப்படி என்ன மார்க்கப்பட்டுள்ளவர் நீங்க முடிச்சுக்கோங்க அப்படின்னு நிர்பந்திக்க வேண்டாம் அப்படின்னா. அப்ப ரசூல்லாங்க சொல்லிக்கிறாங்களே, ரசூல்லாங்க சொல்ற சப்ஜெக்ட் வேற, மத்தவங்க சொல்ற சப்ஜெக்ட் வேற. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவரை சொல்ற நேரத்துல வந்து அவங்க உலக ரீதியா சொல்லுவாங்க, மார்க்க ரீதியா சொல்லுவாங்க. உலக ரீதியா சொன்ன நேரத்துல ரசூல்லா விலகி கொள்வாங்க. அது உங்களோட விருப்பம், முடிவு. சாபி பெண்கள் கேட்பாங்களே, வகியா உங்களோட சொந்த ஆலோசனையாரு, சொந்த ஆலோசனை எங்களுக்கு தேவையில்லைன்றாங்க. சரியா, வகையண்டா எடுத்துக்கொள்வாங்க. அப்ப சொந்த ஆலோசனை தேவையில்லைன்றதே வசனம் அழைக்கிறோம். சொந்த ஆலோசனை நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லல, எனக்கு இஷ்டம் இல்லை. இல்ல ரசூல்லாங்கட ஆலோசனை வந்து அவங்க தலைக்கு மேல வைப்பாங்க, எங்களுக்கு இஷ்டம் இல்லை. அந்த வகையன்னா நான் கட்டுப்பட்டு தான் ஆவேன், எனக்கு இதுல தாங்க இயலாது, நான் விலகிக்கிறேன் என்ன மாதிரி சொல்லிக்கிறான். உமர் இப்னு கத்தாப் சொல்றாங்க, அப்படி நீங்க நிர்பந்திக்க வேண்டாம். ஃபஇன்னஹுன்ன யுஹ்பிப்ன மா துஹிப்பூன், நீங்கள் விரும்புவதை அவர்களும் விரும்புகிறார்கள். அப்படின்னா என்ன, ஆண்கள் அழகை விரும்புறது இயல்பா இருக்கு, அதே அழகை அவங்களும் என்ன செய்வாங்க, எதிர்பார்ப்பாங்க. எனவே திருமணத்துல அழகு பொருத்தப்பாடு பார்த்துக் கொள்வது நல்லது. பாருங்க, சிலது நிபந்தனை, சிலது அதாவது கூடவே கூடாது, சிலதை பொறுத்த வரைக்கும் நல்லது. அப்படி இப்ப நல்லதுல அழகு வரும். என்ன காரணம் அழகு வரும் அப்படின்னா, அந்த அந்த நிலைப்பாட்டுல தான் ஆய்வு செஞ்ச பின்னால நம்ம இருக்க முடிகிறது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, நம்ம வந்து முடிச்சிட்டு சமுதாயத்துல வாழணும். கம்பேர் பண்ணியே என்ன செஞ்சிருவாங்க, அந்த அந்த குடும்பத்தை குலைச்சிருவாங்க. அந்த ஒரு ஒரு பெண் வந்து கொஞ்சம் ஒரு அழகு தோற்றம் ஒரு அளவுல இருந்து அந்த ஆண் நல்லா அழகா இருந்தான்னு வைங்களேன், புள்ள வந்து ஒரு நேரத்துல பிறந்துச்சு, யாரு அழகற்ற அந்த பெண்ணுடைய தோற்றத்தை பிறந்துட்டு அந்த பெண் மவுத்து வரைக்கும் அதாபுதான். என்ன சொல்லுவாங்கடா, என்னது உங்களோட நிறத்துலதான் வந்திருக்கிறே அப்படின்றாங்க. உங்களோட நிறத்துல தான் புள்ள என்ன செஞ்சு அந்த இது ஆணுக்கு சொன்னா அவ்வளவு பெரிய தாக்கம் இல்லை, ஒரு பெண்ணுக்கு அதை என்ன செய்யும், தாக்கமாகும். அந்த குடும்பத்தினரும் வந்துட்டு என்ன செய்யறாங்க, இஸ்லாமிய அடிப்படையில தியாகத்துல முடிச்சு கொடுத்துடுறது. அது அழகு அழகு முக்கியம் இல்லை. அதுக்கு பிறகு அங்கே பேசிக்கிறது சரியா, சற்று அசல் அப்படித்தான் வந்திருக்கிறது.
இன்கேஸ் அழகுல வந்துட்டுன்னு வைங்களேன், சில வேளை அந்த ஹஸ்பண்ட் மாதிரி தந்தை மாதிரியே வந்திருக்காது. இந்த புள்ளையோட வாப்பா கொஞ்சம் அழகா எந்திரிப்பாங்க, ஆனா பரம்பரை கொண்டு இங்கில ஜாயின் பண்ணிடுவாங்க. இப்ப என்ன இருந்தாலும் உமாக்கு கிட்ட தான் வரும், அந்த வாப்பா கிட்ட எல்லாம் அது வராது. புள்ள இவர் தான் அழகு தான் வந்து அப்படின்னு ஃபேமிலி என்ன செய்ய நினைச்சிடும். முதலாவது கண்ட உடனே புள்ள என்ன பேசுறது, மூக்கு இந்த ஆள் மாதிரி, கண் இன்னொரு ஆள் மாதிரி, வாய் இன்னொரு ஆள் மாதிரி, செட்டே பிரிச்சு விட்டுருவாங்க. அந்த புள்ளைய பார்த்த உடனே மாஷா அல்லாஹ், அல்லாஹ் ஒரு குழந்தையை தந்தீங்க, அது வரதில்லை. முதலாவது வாரது மூக்கு இப்படியே மாதிரி இருக்குது, கண் அந்த ஆள மாதிரியே இருக்குது, காது இந்த ஆள மாதிரியே இருக்குது, டோட்டலா அதை பிரிச்சு விட்டுருவாங்க குடும்பத்துக்குள்ள எல்லாம் இருக்கு. அது நல்லதுதான், மார்க்க ரீதியா பிழை இல்லை. காரணம் இந்த குழந்தை இந்த குடும்பத்துக்குரியதுதான் என்றதுதான் அந்த பேச்சுல வருது. அந்த பேச்சில இந்த குழந்தை இந்த குடும்பத்துக்குரியது, அது ஒரு கற்புக்கு பாதுகாப்பு, அது அந்த குடும்பத்துக்கு பாதுகாப்பு. எடுத்த உடனே இது வாப்ப மாதிரி இருக்குது, எடுத்த உடனே உம்மா மாதிரி இருக்குது, அல்லது உம்மோட தந்தை மாதிரி இருக்குது என்று சொல்றது பாதுகாப்பு தான். அந்த குடும்பத்துல அந்த ஒழுக்கமான அந்த குடும்பமாயிருந்தா அந்த இது பாதுகாப்பு தான். ஆனா ஒரு எல்லையோட இருக்கணும். இவங்க பாதுகாப்புக்கு சொல்றாங்களோ இல்லையோ, அது என்னத்துக்கு சொல்லப்படுதுன்னா அந்த அதே போல அழகற்ற ரெண்டு புள்ள பேர் போறாங்க. இவங்க அந்த பெண் வந்து ஒரு ஒரு அளவுல அழகற்ற, ஆண் நல்ல அழகு, எப்படித்தான் முடிச்சாங்களோ தெரியான்றாங்க. வழங்கிட்டா எங்க இது கண்ணிருக்கதா இந்த குரூப்புக்குன்னு எப்படி செட் அமைஞ்சதோ தெரியாது. அதுக்கு பிறகு அந்த கணவனை என்ன நினைக்கிறேன்னா அவன் சபரா போறான் நாய்க்குன்றது. யாரு அந்த கணவனை நினைக்கிற சபரா. இன்கேஸ் அவளுக்கு வசதி இருந்துட்டா பணத்துக்கு பேத்து உழுந்திக்கிறான், பணத்துக்கு பேத்து உழுந்திக்கிறான். அவன் மார்க்கப்பட்டிருந்தாலும் சரி எதை உட்படுத்துவான் தெரியுமா, இவன் உலகாசை அங்க கண்ணாடியில காட்டி விட்டுருவான். இவன் கண்ணாடியில இவன் அவனை தானே விளங்கு. அதனால அவன் மார்க்கப்பட்டிருக்கு பேத்து ஒரு பணக்கார இடத்துல முடிஞ்சாலும் பணத்துல மார்க்கப்பட்ட தேடி முடிச்சுக்கிறோம். சொல்ற எண்ணங்கள் நம்ம முடிவெடுக்க இயலாது. இந்த அழகற்று அழகு என்று டைம்ல முடிக்கிற டைம்ல அது பெண் வந்து அந்த முடிவு எடுத்துக்கொள்றோம். ஒரு பெண்ணை பொறுத்த வரைக்கும் இது நம்ம இது கூடாதுன்னு சொல்லலாது, இது வந்து கூடாதுன்னு சொல்லலாது. ஆனா அந்த பெண் தான் முடிவெடுக்கும், அந்த ஆணை முடிவெடுக்கணும். ஆனா நல்ல பொருத்தம் என்னன்னு சொன்னால் ஒரு பெண் அட்லீஸ்ட் தனக்கு கொஞ்சம் நேரத்துல ஓரளவு நெருங்கி வாரவளை முடிக்கிறதா பொருத்தம். எதற்காகண்டா நீ நெருப்பு நெருப்புல வாழக்கூடாது, நரகத்துல வாழக்கூடாது. வாழ்ந்துட்டு இருக்கிற ஒவ்வொரு கட்டத்திலையும் சொல்றோம், ஆணுக்கு அது பிரச்சனையே அல்ல. ஆணுக்கு ஆண் இடத்துல இருந்து அவன் என்னமும் செஞ்சுக்கிறான், உனக்கு பாதிக்கும் அது. ஆம்பளை யார் அழகு பாக்குற லிஸ்ட்ல தான் ஆணை வச்சுக்கிறான். ஆண் ஆணுண்டா அப்படிதான் இங்க அசிங்கமா தான் இங்க லெவல்ல மாதிரி சில பாட்டி என்ன செஞ்சு வச்சு மிச்சம் அழகாகிறத்தையும் தப்ரீக்கையும் ஆண்களுக்கு விருப்பம் இல்லையே, அது வந்து வேற டைப்பா பேத்துறது. அதனால ஆணுடைய விஷயத்துல ஒரு அளவு கரடு முரடா எதிர்பார்ப்பாங்க. பெண்ணுடைய விஷயத்துல வந்து இந்த சப்ஜெக்ட் பாதிக்கிறத நிறைய நீங்க குடும்ப வாழ்க்கையில பிராக்டிக்கலா என்ன செய்யலாம் பார்க்கலாம். போற டைம்ல இப்படி இணைச்சு பேச போற டைம்ல அந்த பெண்ணிட்ட கொஞ்ச நஞ்சம் அழகு இருந்தாலும் அதை எடுபடுது இல்லை, அந்த வழியோடையே வாழ வேண்டியிருக்கு. ஏன் ஒரு வீட்டுக்கு பெண் பார்க்க போறாங்க, பெண் பார்க்க போனா என்ன மார்க்கப்பட்டிருந்தாலும் அந்த வீட்டுல ஒரு அழகான பிள்ளை இருந்துட்டா அதை தான் முற்படுத்திடுறாங்க. சரியா, மார்க்கப்பட்டுள்ள இந்த பெண் தேவை அப்படின்னு இந்த செக்ஷனுக்குள்ள என்ன செஞ்சிடறாங்க, வந்துடுறாங்க. அப்ப வரத்தான் செய்யறாங்க. அப்ப இந்த மாதிரி பாக்குற ஒரு சந்தர்ப்பத்துல எப்படி இந்த மாதிரி என்ன செய்யற நம்ம நடந்து கொள்ளும். எனவே தி- அழகு அதை இமாம், அத- அதாவது உமர் ரலியல்லாஹு சொல்றது அதனாலதான் நிர்பந்திக்க அவங்க விருப்பத்தை முடிவெடுக்கட்டும். அவங்க விருப்பத்துல ஓகேன்னா அவங்க தாங்க ரெடி. சில பெண்கள் எந்த விமர்சனம் தாங்க ரெடி இருப்பாங்க, போல்டா எதிர்த்து விட்டுருவாங்க. எதிர்த்த காதுக்குள்ள எந்த விமர்சனம் வராது. அது பெண்ணுடைய ஆளுமையை பொறுத்து உள்ளது. போல்டா எதிர்த்த கணவனே தன்னை அழகில்லை நினைக்கிற அளவுக்கு எதிர்த்து விட்டுருவாங்க. அழகான கணவனும் நம்ம விட இவள்தான் அழகு போலிக்கிறது நினைக்கிற அளவுக்கு போல்டான பதில் இருக்கு. அந்த மாதிரி பதில் வரக்குள்ள அந்த பெண் வாழ்ந்துருவான். எதிர்கொள்ளக்கூடிய அந்த மனநிலையில் உள்ளவர் வாழ்ந்துருவார் தாங்கிக்கண்டு. எந்த இதுக்கு திருப்பி சொல்ற அங்க அவங்களோட ஃபேமிலியில ஒன்றை போட்டு டச் பண்ணி க்ளோஸ் பண்ணினா அது சாப்டரே தொடப்படாது. ஆனா எல்லா பெண்களுக்கும் அப்படி வாழணுமா? ஏலாம். எனவே அந்த விஷயத்துல வந்து பெண்கள் கொஞ்சம் கவனமாகிறது நல்லது. அதனாலதான் நீங்க நிர்பந்திக்க வேண்டாம் அப்படி யார் சொல்றாரு? உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க. எனவே இது வரவேற்கத்தக்கது. தகாருஃபில் ஜமால், அழகுல பொருத்தம் பார்த்து, அழகண்டா அழகாக எப்படின்னு சொல்ல வரல, இவருக்கு அவர் பொருத்தமாகிறது கொஞ்சம் பார்த்து திருமணம் முடிக்கிறது சிறப்பான வழிகாட்டல். நாளைக்கு அந்த அவர் ஒரு நெருப்பை சுமந்து கொண்டு வாழ வேண்டிய ஒரு நிலை அதை என்ன செய்யணும் இல்லாமல் இருப்பதற்கு இது பொருத்தமாக என்ன செய்யும். ஆண்ட ஓரளவு அழகு இருந்தா அது செட் ஆகிடும். பெண் நல்ல அழகானவளா, பெண் வந்து மிச்சம் ஓரளவுக்கு அ- அழகு நல்லா குறைஞ்சவளாக இருந்து ஆண் வந்து என்ன அதாவது நல்ல அழகானவராக இருக்கிற சந்தர்ப்பத்துல இந்த பிரச்சனைகளை சமுதாயத்துல என்ன செய்யறோம், சந்திக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு மார்க்க பற்றுள்ளாக்களை இந்த புறம் பேசாம இல்ல. அது அல்லாஹு தாலா அந்த காப்பாற்றிய சில நல்ல மக்களை தவிர, ஈமான்ல ஒரு அளவு உச்சகட்டமாக இருக்கிற ஒரு பத்து வீதம் தவிர தொண்ணூறு வீதமானாக்கள் எதையாவது ஒரு சொல்ல அதுல ஓ, இதை இதை எதுக்கும் சொல்லல, அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் மார்க்கம் வந்து மிக முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் இருந்தாலும் வந்து அதை ஒரு பிரக்கெட்டுக்குள்ள கொண்டு வந்து அதை நுழைச்சிருவாங்க. அந்த செட் ஆகல அப்படின்னு என்ன செய்யணும்? நல்ல அழகா புள்ள பிறந்துட்டு அப்படின்னு வைங்களேன், சரியா வாப்ப மாதிரி பிறந்தீங்க, உம்மாட சாயலே இல்லைன்றோம். அந்த சாயலை இல்லைன்னு பெத்த அவள் அந்த வலி வருத்தத்துல உட்கார்ந்துட்டு இருப்பாள். அந்த வலியோட இந்த வலியை சேர்த்து என்ன செஞ்சிருவாங்க, ஏத்தி விடுறத பாக்குறேன். அந்த அந்த இன்கேஸ் வந்து அது அழகில்லாம வந்து பரம்பரையில யாரையோட டச் பண்ணி விட்டுருவாங்க, எல்லாம் அவங்களோட ஃபேமிலி மாதிரியே வந்து டச் பண்ணி விட்டுருவாங்க. அப்ப அதெல்லாம் ஒரு ஆபத்து. ஆண்டே அந்த குணம் இருக்கு, நல்ல குணம் எல்லாம் தண்ட ஃபேமிலியிலிருந்து வந்த மாதிரியும் கெட்ட குணம் எல்லாம் பும்- அந்த வைஃப்ல ஃபேமிலியிலிருந்து வந்த மாதிரியே சொல்லி பேசிட்டு இருப்பா. இதெல்லாம் அந்த தவறான மனநிலைகள்ல உள்ள ஒரு விஷயம். எனவே இது தகாரிஃபுல் ஜமால், தகாருஃபுல் ஜமால் அழகுல வந்து கொஞ்சம் நெருக்கம், ஃபுல் நூறு வீதம் பொறுத்தாங்க கொஞ்சம் நெருக்கமா இருக்கிறன்றது அவங்களோட லைஃபுக்கு சேஃப்டி ஆகிக்கும். மத்தபடி ரெண்டு பேரும் மார்க்கத்தை நம்ம பார்ப்போம், நம்ம தைரியமா இருந்து கொள்வோம், எங்களுக்கு மத்தது பிரச்சனை இல்லைன்னு நினைச்சிட்டாங்கன்னா இது ஒரு சப்ஜெக்ட் இல்ல. தீன் தான் ஃபர்ஸ்ட், எங்களுக்கு தீன் தான் ஃபர்ஸ்ட். ஆனால் லைஃப் அப்படி இல்லை, எப்பயுமே பிராக்டிக்கலா இருக்கணும்ன்றதுனால இந்த பகுதி என்ன செய்யணும், நம்ம பார்த்து கொள்ள வேண்டும்.